வணக்கம் மக்களே. டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோடு விஜயமங்கலத்தில் குறித்த தேதியில் விஜய் அவர்களோட பொதுக்கூட்டம் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதற்கான அனுமதியும் பெறப்பட்டு அதற்கான பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. அரசு சார்பில் இந்த பொதுக்கூட்டத்துக்கு விதிக்கப்பட்ட அந்த நிபந்தனைகள் அப்படிங்கிறது எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க, எழுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க, அறுபத்தி மூணு கொடுத்துருக்காங்கன்ற பல நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும், ஆனால் இதெல்லாம் தேவைப்படுது. கரூர் அப்படின்ற ஒரு துயர சம்பவத்துக்கு பிறகு இது நிபந்தனைகள் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவைப்படுது. அப்படி அவங்க விதித்த நிபந்தனைகளை ரொம்ப முக்கியமான நிபந்தனைகள் என்னங்கிறதா இப்போ ஷார்ட்டாக அவங்கள்ட்ட சொல்ல போகிற மக்களே. முதல் விஷயம், என்ஹெச் ஹைவேல இருந்து இரநூத்தி ஐம்பதுக்கு அடி தள்ளி நீங்கள் அந்த பேரிகார்ட்ஸை அமைக்கணும், ரொம்ப ரோட்டு பக்கத்தில் கொண்டு வரக்கூடாது அப்படின்றக்காங்க. இது ஒரு நியாயமான விஷயம், போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும் அப்படின்றனால இது ஒரு நியாயமான ஒரு நிபந்தனை தான் பார்க்கப்படுது. அடுத்தது, பிரச்சார வாகனத்தில் முக்கிய நபர்கள் மட்டுமே பரப்புரையின் போது உள்ளே இருக்க வேண்டும். இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா? ஒரு பிரச்சார வாகனத்துக்குள்ளே யார் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் காவல்துறை எப்படி அதை நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது சரியானதா படலை. பிரச்சார வாகனை சுற்றி நான்கு புறமும் வேனுக்கு பொதுமக்களுக்கும் இடையே சுமார் ஐம்பது அடி தூரம் இடைவெளி இருக்க வேண்டும். ஒரு நியாயமான ஒரு நிபந்தனை. நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கப்படும் போது வெளியேற்றப்படும் போது மக்கள் தள்ளுமுள்ளு இல்லாமல் வரிசையாக அனுமதிக்கப்பட வேண்டும். நல்ல விஷயம். நிகழ்ச்சிக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் பாக்ஸிலும் அந்த பாக்ஸ் பாக்ஸாக பிரித்து தான் பொதுமக்களை நிற்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த பாக்ஸில் எல்லா பாக்ஸ்லையுமே மக்களுக்கான குடிநீர் வசதி வேணும் அப்படின்ற மாதிரி நிபந்தனை கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். போதுமான அளவில் மருத்துவ குழுக்கள், ஆம்புலன்ஸுகள் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். நல்ல விஷயம். அவசர நிலைகளில் தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட்டத்திற்கு இடையே வர தனி வழி வேண்டும். ஓகே. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு பொதுமக்கள் தொண்டர்கள் வெகு நேரத்துக்கு முன்பு வரை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் வருவதை தவிர்க்க ஊடகங்கள் மூலமாக எச்சரிக்கை அனுப்ப எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட வேண்டும். இது கரூர் சம்பவம் மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி நாமக்கல் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், இது எல்லா இடத்துலையுமே எல்லா பொதுக்கூட்டத்துக்கும் எல்லா மாநாட்டுக்கும் விஜய் அவர்கள் சைட்லேருந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்படுது. இந்த மாதிரி இந்த மாநாட்டுக்கு இந்த பொதுக்கூட்டத்துக்கும் வந்து சிறுவர்கள், பெண்கள், வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், உடல் மாற்றுத்திறனாளிகள், இது மாதிரி யாருமே இந்த பொதுக்கூட்டத்துக்கு வராதிங்க, இந்த மாநாட்டுக்கு வராதிங்க அப்படின்னு அவங்க சார்பாக அறிவிக்கை கொடுக்க தான் படுது. அப்படி இருந்தும் அதையே மீறி மக்கள், ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் வரதான் செய்கிறாங்க. அதை அவங்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் மாற்றிக்கணும். இதோட ரொம்ப முக்கியமாக இன்னொரு நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்கம்பங்கள், மரங்கள், உயரமான கட்டிடங்கள், விளம்பர பதாகைகள் மீது கட்சி தொண்டர்கள் ஏறி நிற்கக்கூடாது. எந்த கட்சிக்குமே விதிக்கப்படாத ஒரு நிபந்தனைகள் தான் இப்போ வரைக்கும் கிட்ட ஒரு அஞ்சு ஆறு பொதுக்கூட்டமும் மாநாடும் மாறி வந்துருச்சு. இது வரைக்கும் விஜய் அவர்கள் கட்சிக்கு விதிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான நிபந்தனைகள் என்ன அப்படின்னா, மின்கம்பங்கள், மரங்கள், உயரமான கட்டிடங்கள், விளம்பர பதாகை பதாகைகள் மீது ஏறக்கூடாது.
இதுதான் ரொம்ப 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 முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடியது விஜய் அவர்களே கட்சி மாநாட்டிலேயோ இருக்கட்டும், பொதுக்கூட்டத்திலேயாக இருக்கட்டும். விஜய் அவர்கள் வந்துட்டார், அவர் வந்து ஒரு கட்சிக்கு வந்துட்டார், அவர் தலைவராக மக்களை ஏற்றுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் அவருடைய ரசிகர்கள் எப்போ தொண்டர்களாக மாறுறது? நம்ம கட்சி சார்பில் நம்ம கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு, ஒரு மாநாடு போடுறாரு அப்படின்னா அங்கே போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது, பொது சொத்துக்கு எந்த சேதமும் ஏற்படக்கூடாது, ஒரு கட்டுக்கோப்போட போயிட்டு கட்டுக்கோப்போட திரும்ப வரணும், கண்ணியமாக நடந்துக்கணும். இது எல்லாமே ஒரு தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய பேசிக் குவாலிட்டி. நீங்கள் எப்போ ரசிகர் மனப்பானிலிருந்து வெளியே வந்து தொண்டராக மாறுறீங்களோ அப்போதான் உங்கள் கட்சி மக்கள்கிட்ட முறையாக அங்கீகரிக்கப்படும். வெறும் விஜய் அவர்கள் முகத்துக்கு மட்டுமே ஓட்டு விழுந்துரும், நம்ம போய் நம்ம விஜயை பார்த்துட்டு நம்ம ரசிகர் மனப்பான்மை கத்திட்டு கூச்சல் போட்டு விசில் அடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னா அது வந்து ஒரு தொண்டனுக்கான அடிப்படை தகுதியே கிடையாது. நீங்கள் விசில் அடிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம், ஆனால் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். டிசம்பர் பதினெட்டாம் தேதி விஜய் அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் என்ன பேச போறாரு? மெது அவருக்கு பேசுறதுக்கு பதினோரு மணி டு ஒரு மணி, இரண்டு மணி நேரம் தான் மொத்த பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு அதுவே ரொம்ப அதிகம் தான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. அரசியலை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பேசிக்கிட்டே அளவுக்கு அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தாலும் மக்கள் மறந்துடுவாங்க, தேவையான அளவு கூட பேசாமல் இருந்தாலும் மக்கள் மறந்துடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தேவை என்னவோ அதை சரியாக பேசணும். அங்கே பேசும்போது மக்கள் பிரச்சனைகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுக்கணும். அப்படி விஜய் அவர்கள் பேச தவறாரோ அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்து என்ன? விஜய் அவர்கள் ஸ்பீச் பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. பன்னெண்டு நிமிஷம் பேசுறது, ஏழு நிமிஷம் பேசுறது, இந்த ஸ்பீச் வந்து மக்கள் எப்படி போய் சேரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் டிசம்பர் பதினெட்டாம் தேதி எந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருக்குன்னு ஆசைப்படுறீங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம் மக்களை. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனே உடனே வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.